தாளவாடி சுற்று வட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம தாளவாடியில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேங்காய் ஏலம் நடக்குங்க. அதன்படிங்க 18/7/2025 அன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்துங்க 1770 தேங்காய்ங்க, அதாவது கிலோ அளவில் பார்த்தோம்னா 1045 கிலோ தேங்காய்களை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க, சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க தேங்காய் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 64 ரூபா 69 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 66 ரூபா 29 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தேங்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 65 ரூபா 49 காசு வரைக்கும் ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க உங்கள் பகுதியில் தேங்காயை வந்து தோட்டத்தில் வந்து மொத்தமாக பேசி எடுப்பாங்களேங்க, அப்படி எடுக்கிறதுக்கு வந்து என்ன ரேட் கொடுக்குறாங்க, எவ்வளோ கேட்குறாங்க அப்படிங்கிற தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க தேங்காய் போடுறதுக்கு அங்கே ஆள் பற்றாக்குறை இருக்கா, இல்லை வந்து ஈஸியாக ஆள் கிடைக்கிறாங்களா, ஒரு மரத்துக்கு தேங்காயை போட்டுங்க அதை பொறிக்கொண்டாந்து ஒரு இடத்துல போடுறதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைங்க நான் நல்லா தேங்காய் எண்ணெய் போடுறது இல்லைங்க, நான் மொத்தமாக மரத்தை வந்து வருட குத்தகைக்கு விட்டுருவேங்க அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் பகுதியில் ஒரு மரத்துக்கு என்ன ரேட் வாங்குறாங்க, குத்தகைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு என்ன ரேட்டுக்கு நீங்கள் அடைக்கிறீங்க அப்படின்னு தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.